வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி நாலு இன்று வாலாஜாபேட்டை அடுத்த கீழ்ப்புதுப்பேட்டை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ தன்வந்திரி கோயிலின் ஸ்தாபகர் ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் அவர்களுக்கு அறுபத்தி ஐந்தாவது ஜெயந்தி விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தின் துணைத் தலைவரும் அம்மூர் பேரூராட்சி மாவட்ட பிரதிநிதி நரசிங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த திரு தசரதன் அவர்கள் முரளிதர சுவாமிகளுடைய கோயிலுக்கு சென்று ஸ்ரீ முரளிதர சுவாமிகளுக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவருக்கு ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் அவர்கள் நரசிங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த திரு தசரதன் அவர்களுக்கு இனிப்பு வழங்கி பூத்தூவி வாழ்த்தினார். அவரிடம் ஆசி பெற்றுக்கொண்டு பின்பு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கு வழங்கப்பட்ட அன்னதான விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.